எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த ஒரு நல்ல நாளில் என்னை இப்படி வர வச்சு கௌரவிச்சு நான் எடுத்த ஹரிதாஸ் படத்தை நினைவுபடுத்தி ஒரு 10 வருடங்களுக்கு மேலே ஆச்சு, 11வது வருஷம். இதில் என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ்னால், 10 வருஷம் கழிச்சு தமிழ்நாடு அரசு வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஒவ்வொரு கார்பரேஷன் ஸ்கூல்லையும் ஹரிதாஸ் படத்தை திரையிடணும் அப்படின்னு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. ஸோ அது எனக்கு ஒரு பெருமையான விஷயமா நான் பார்க்குறேன். ஒரு நல்ல படம் படும்போது காலம் கடந்தும் தமிழ்நாடு அரசு வந்து அதை மறக்காமல் இந்த படத்தை ஒரு தமிழ்நாடு மக்கள் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த படம் போய் சேரணும் அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி என்ன அந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். அந்த படம் ஹரிதாஸ்ன்ற படம் பார்த்தீங்கன்னா ஆட்டிசம் அப்படின்னு ஒரு குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு சிறுவனை பற்றி ஒரு படம். அந்த ஆட்டிசம் உள்ள குறைபாடு உள்ள சிறுவனை அவங்க அப்பா எப்படி தன்னை பையனை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வராருன்றது தான் படம். இது வந்து உருவாகிறதுக்கு காரணம் முதல்ல நம்ம அப்துல் கலாம் ஐயாவுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவரும் ஒரு ஆட்டிசமால அந்த குறைபாடுனால இருந்து கடைசி வரையும் அந்த குறைபாடோடவே ஒரு சேலஞ்சாக எடுத்து லைஃப்பில் எப்படி ஜெயிச்சு வந்தாருங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் வந்து ஒரு என்எஃப்டிசிக்கு கவர்மெண்ட் சேனலுக்கு வந்து இப்படி ஒரு ஷார்ட் ஃபிலிம் டாக்குமெண்ட்ரி பண்ணணும்னு அவர் ஆசைப்பட்டார். இது வந்து அந்த டாக்குமெண்ட்ரி என்ன டைரக்ட் பண்ண சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2003 எண்டில் பார்த்தீங்கன்னா இது எனக்கு வந்தது என்எஃப்டிசி மூலியமாக டெல்லியிலேருந்து. அப்போ தான் நான் வந்து இந்த ஆட்டிசம்னா என்ன, அது ஒரு என்ன மாதிரி ஒரு விஷயம், இது மாதிரி எத்தனை பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு சொல்ல போனால் அப்போ தான் தெரிய வந்தது, அப்துல் கலாம் ஐயாவும் அந்த ஒரு பாதிப்புலேருந்து வந்தவர் தான். அந்த பாதிப்போட வாழ்க்கை தொடங்கி இப்போ வரையும் ஜெயிச்சு காட்டின அவரும் அந்த இதை சேர்ந்தவர் தான். அப்படின்றப்போ அவரும் ஒரு ரூல் என்ன வச்சிடறாரு, என்னென்னா அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது ஒவ்வொரு ஆட்டிசம் குழந்தைங்களும் ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒவ்வொரு பசங்களையும் படிக்க வைக்கணும். தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு பெற்றோர்கள் யாராவது ஒருத்தர் வந்து கூட உட்கார்ந்து பசங்களை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் தான் அந்த ரூலை கொண்டு வந்தார். ஸோ அதுதான் எனக்கு வந்து ஒரு காரணமாக இருந்துச்சு இந்த கதையை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு. ஆனால் அது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த டாக்குமெண்ட்ரி அது டேக் ஆஃப் ஆகல, அது பண்ண முடியல. பட் அதுவே எனக்கு வந்து ஒரு 7 வருஷம் கழிச்சு நான் நினச்சி பார்க்கல, நான் அப்படி ஒரு படம் எடுப்பேன், இதை ஒரு மைய இதாக வச்சு நான் எடுப்பேன் அப்படின்ட்டு. ஸோ அப்புறம் யோசிச்சு பார்த்தா ஏன் அப்படி சொன்னார் அப்துல் கலாம் ஐயா சொன்னார்னா, ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அது ப்ரைவேட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அது ஒரு ரூல் அது. ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலில் எத்தனை ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் அது பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்கன்னா அதை பண்ணி ஆகணும் கட்டாயம் இருக்குது. ஸோ முதல் நல்ல விஷயத்த முதல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து தொடங்கணும் அப்படின்னு தான் அவர் நினச்சாரு. ஸோ அதுதான் அவர் முதல்ல கொண்டு வந்தார். அப்போது அவரை பற்றி இந்த புக்கில் எழுதிட்டு இருக்கும்போது நான் ஒரு வரி படித்தேன், அது எனக்கு இங்கே ரொம்ப பொருந்தது இந்த நாளுக்கு. அதாவது அவர் ஏன் அப்துல் கலாம் ஐயா வந்து அப்படி கொண்டு வரணும்னு நினைச்சார் கவர்மெண்ட் ஸ்கூல்லன்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து முழுசாக உருவான போதே எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்குமே நம்ம காமராஜர் ஐயாவோட அவருடைய ஃபோர்ஸ்னாலையும் அவருடைய ஐடியாலஜினால தான் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் டெவலப் ஆக ஆரம்பிச்சது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவரோட பீரியட்ல தான். ஸோ அவர் அதில் ஒரு வார்த்தை போட்டிருப்பாரு, is not only a king maker for a lot of politicians, is also king maker for every student அப்படின்னாரு அவர். அது வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஒரு செய்தியாக நான் பார்த்தேன். அதாவது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையுமே நம்ம வந்து கிங் மேக்கராக வரணும் எல்லாருமே. ஏன்னா எத்தனையோ மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் சரி, கோஆப்ரேஷன் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம் புக்கில். ஸோ எல்லாருமே ஒரு லைஃப்பில் ஜெயிச்சு பெரிய லெவலில் வரணும்னு ஆசைப்பட்டார். அதை தான் அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ எனக்கு அதுவும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது அந்த படம் பண்ணுறதுக்கு. ஸோ நான் என்னோட பெரிய இது என்னென்னா, நான் எப்பவுமே நினைப்பேன் நான், அதாவது தேசிய கல்வி தினம்ங்கிறது நம்ம நவம்பர் 11 நினைக்கிறேன் இல்லையா, அன்னைக்கு தான் வந்து ஒவ்வொரு நாளுமே நம்ம கொண்டாடுறது இல்லை, ஆனால் இப்படி ஒரு தினம் இருக்குது. ஆனால் நியாயமாக பார்த்தீங்கன்னா காமராஜரோட பிறந்த நாளை வந்து நம்ம ஒரு கல்வி தினமாக அட்லீஸ்ட் தமிழ்நாடு அரசு வந்து அதை கொண்டு வந்து கொண்டாடணும், செலிப்ரேட் பண்ணணுங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு ஒவ்வொரு மேடையிலையும் நான் பேசணும்னு நினைப்பேன். அதுக்கான ஒரு தினமும் எனக்கு பக்கத்தில் வந்துட்டு இருக்கு. என்னென்னா, நான் தான் சார்ட்டை சொல்லிட்டு இருந்தேன், அருமைநாதன் சார்ட்ட, அவருக்கு முக்கியமாக நன்றி சொல்லணும் என்னை இன்வைட் பண்ணதுக்கு, கௌரவிச்சதுக்கு. அவர்கிட்ட பேசுனதுக்கப்புறம் இந்த விழாவுக்கு நான் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு லொயலா காலேஜிலேருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அது லொயலா காலேஜ் வந்து தொடங்கி 100 வருடம் ஆகுது இந்த வருஷத்தில், செனிட்டரி இயர் அப்படிம்பாங்க. அந்த 100வது வருஷத்துக்கு அவங்க வந்து ஒரு பாட்டு ஒன்று பண்ணணும், அந்த பாடல் வந்து நான் வந்து டைரக்ட் பண்ணணும்னு சொல்லி நானே ஃபோட்டோகிராஃபி பண்ணி டைரக்ட் பண்ணி அதுதான் நான் வந்து இந்த ஒர்க்கு போயிட்டுருக்கு. சொல்லப்போனால் நான் அந்த ஒர்க்லேருந்து தான் நான் பாதியில் வந்திருக்கேன். 1ஆம் தேதி அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம சிஎம் வராரு, சிஎம் தான் வந்து தலைமை தாங்குறாரு. அந்த பாட்டு முதல் பாட்டே நான் எடுத்த வீடியோ பாட்டு தான் போடுறாங்க. ஸோ இது வந்து எதனால இதெல்லாம் உருவாச்சுன்னா, நான் பண்ண ஒரு நல்ல படமும் அந்த நல்ல படத்துக்குள்ளே இருக்கிற மெசேஜும் அதை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு நினைக்கும் போது அங்கிருந்து தான் தொடங்கிச்சது. ஸோ எப்படியோ அதை வந்து நான் வந்து இந்த காமராஜர் ஐயாவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் ஆரம்பித்த ஒரு விஷயம், ஒரு விதை தான் வந்து இன்னைக்கு அப்படியே போயிட்டு ஆலமரமாக போய் அடுத்தடுத்து விழுதுலாக போய் பல மரங்களாக உருவாகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னைக்கு பல விஷயங்கள் இன்னைக்கு எவ்வளவோ ஒவ்வொரு காலகட்டத்துலையும் மாறி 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 வருது. இன்னைக்கு ஏஐ ப்ராசஸிங் வந்து வந்து நிற்கிறாங்கன்னா, அவ்வளோ அட்வான்ஸாக வந்து நிற்கிறாங்கன்னா, அதையும் மாணவர்கள் வந்து இன்னைக்கு நார்மலாக ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு தான் இல்லாமல் ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அது கொண்டு வராங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் வந்து கவர்மெண்ட்டுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இன்னும் மேலும் மேலும் இதை மாதிரி ஒரு கல்வி தினத்தை வந்து நம்ம கொண்டாடி நினைவுபடுத்தி கொண்டாடி இப்படி வந்து ஒரு நம்ம இங்கே இருக்கிறது 50 பேரோ 100 பேரோ அது முக்கியம் கிடையாது. ஆனால் நம்ம ஒவ்வொரு வருடமும் இது மாதிரி செலிப்ரேட் பண்ணி மக்களுக்கு கொண்டு போய் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் இதனோட பசங்க பாருங்க, நான் இங்கே 2 ஸ்கூல் பசங்களை பார்க்குறேன். நான் பேசும்போது அவங்க வந்து தலையாட்டிக்கிட்டே இருக்காங்க. உண்மையாக அவங்க மைண்டில் ஏறுது. இதே மாதிரி ஒரு 2 பேருங்கிறது அது அப்படியே 200 பேராகி 2000 பேராகி அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்க்க வேண்டியது நம்ம கடமை. இந்த விதத்தில் நான் அருமைநாதன் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை அது எத்தனை பேர் கேட்குறாங்க, எத்தனை பேர் ரீச் ஆகிற முக்கியம் கிடையாது. நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை, அதை அவர் கரெக்டாக செய்கிறாரு. ஸோ இந்த ஒரு தினத்தில் நான் எல்லாருக்குமே உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். அண்ட் உங்களுக்கும் நன்றி சார், வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. Thank you.